வணக்கம். வரலக்ஷ்மி விரதம் தோன்றிய வரலாறு தெரியுமா? விரதங்களில் சிறந்தது வரலக்ஷ்மி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரலக்ஷ்மி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. குடும்பத்தில் வறுமை ஒழிந்து செல்வம் பெருகவும் கணவரின் ஆயுள் நலனை பெருகவும் சுமங்கலி பெண்களால் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரத தினம் தோன்றிய வரலாறு குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் அப்படின்ற ஊரில் சாருமதி அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. இவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்களாக கருதாமல் இறை அம்சமாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது குணம் மற்றும் நடத்தை தாயார் மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை அளித்தது. சாருமதியின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்த மகாலட்சுமி தாயார், என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களின் இல்லத்தில் நான் வசிப்பேன் அப்படின்னு அருளியதோடு இல்லாமல் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் விதத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. மேலும் அந்த விரத மகிமையை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுமாறு அருளிட்டு போயிடுறாங்க. அதன்படியே செய்து தாயார் மகாலட்சுமியின் அருளை பெற்றாள் சாருமதி. அதை கண்ட மற்ற பெண்களும் வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள தொடங்கினாங்க. அதனால் அந்த நாடே சுபிட்சம் அடைய தொடங்கியது. பத்ரஸ்ரவஸ் அப்படின்ற மன்னன் மகாவிஷ்ணுவின் சிறந்த பக்தனாக திகழ்ந்தான். அவனது மனைவி சுரச்சந்திரிகா. இந்த தம்பதியரின் மகள் ஷியாமபாலா. இவளை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவனுக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. காலம் கடந்து போயிட்டே இருக்குது. ஒரு சமயம் தாயார் மகாலட்சுமி வயதான சுமங்கலி பெண்ணாக வேடம் தரித்து சுரச்சந்திரிகாவின் அரண்மனைக்கு வந்தாங்க. சுரச்சந்திரிகாவிடம் வரலட்சுமி விரதத்தை விரிவாக சொல்லி அதை கடைபிடிக்கும்படி சொல்கிறாங்க. மகளை பிரிந்த ஏக்கத்தில் இருந்த சுரச்சந்திரிகா தாயார் மகாலட்சுமி யாரோ என்று கருதி விரட்டிவிட்டாள். அப்படி விரட்டப்பட்ட மகாலட்சுமி தாயாரை அரசியின் மகள் ஷியாமபாலா சமாதானப்படுத்தி அவரிடமிருந்து வரலட்சுமி விரத முறைகளை விரிவாக கேட்டு உபதேசம் பெற்று பக்தியுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறார். அந்த விரத மகிமையினால் அவள் செல்வ சிறப்பை அடைகிறாள். ஆனால் மகாலட்சுமியை அவமானப்படுத்தி அவளது பெற்றோர் வறுமையில் வாடத் தொடங்கினாங்க. விவரம் அறிந்த ஷியாமாபாலா ஒரு குடம் நிறைய தங்கத்தை பெற்றோருக்கு அனுப்பி வைக்கிறாள். ஆனால் அவர்கள் செய்த தீவினையால் அது மொத்தமும் கரியாக மாறிவிட்டது. இதையடுத்து ஷியாமாபாலா வரலட்சுமி விரத மகிமையை பற்றி சொல்லி அதனை மேற்கொள்ளும்படி தனது தாயாரிடம் கூறினாள். அவளும் மகள் சொன்னபடி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்தாள். அதன் பிறகு இழந்த செல்வங்கள் அனைத்தும் மீண்டும் கிடைத்ததாக வரலட்சுமி விரதம் தோன்றிய கதை சொல்கிறது. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.